Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழகம் முழுக்க கிராம உதவியாளர் வேலைக்கான அறிவிப்பு வந்து தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து நமக்கு இப்போது வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, ஸோ இதற்கான தகுதி என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்த மாவட்டத்திற்கான வேக்கன்சிஸ், அதாவது உங்கள் சொந்த மாவட்டத்தில் எவ்வளோ காலி பணியிடம் இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஆன்லைனில் நம்ம எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா காஞ்சிபுரம், சேலம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, ஈரோடு, தூத்துக்குடி, பெரம்பலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருப்பூர், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, தென்காசி, வேலூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கரூர், நாமக்கல், விருதுநகர், தருமபுரி, தஞ்சாவூர், திருச்சி, திருவள்ளூர், திண்டுக்கல், சிவகங்கை, திருப்பத்தூர். ஸோ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாலுகா வாரியாக வந்து அவங்க வந்து என்னென்ன வேக்கன்சிஸ், அதாவது இந்த கிராம உதவியாளர் வேலையில் எவ்வளோ காலி, எந்த கிராமத்தில் என்ன காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து தெளிவாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்தந்த மாவட்ட இணையதளத்தில் நம்ம போய் பார்த்து அந்த மாவட்டத்தில் என்ன வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கட்டங்களாக நமக்கு வந்து தொடர்ந்து வந்து அந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது வேலை அறிவிப்பு கொடுப்பாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்து ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு ஆன்லைனில் பார்க்குறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துலாம். உதாரணமாக வந்துட்டு இப்போ நீங்கள் ஓகே கரூர் மாவட்டம் அல்லது வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோம். ஸோ நீங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு உங்கள் வேகன்சிஸ், அதாவது உங்கள் மாவட்டத்தில் எந்தெந்த கிராமத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அதை ஆன்லைனில் பார்க்குறது எப்படி. ஸோ இது வந்து தமிழ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் போனீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குறது மாதிரியான ஒவ்வொரு மாவட்டத்திற்கான அந்த மாவட்டத்தினுடைய பெயரோடு சேர்த்த அந்த லிங்க் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. உதாரணமாக கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை. ஸோ இப்படி வந்து எல்லாம் தனித்தனியான அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இப்போ பார்க்க விரும்புகிறோம் அப்படின்னா மயிலாடுதுறையை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் பெரும்பாலும் பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மேலே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த மோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்குவோம். இந்த மோர்னு ரைட்டில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நோட்டீசஸ் அப்படின்ற அந்த ஆப்ஷன் வரும். ஸோ அந்த நோட்டீசஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற அந்த ஆப்ஷன். ஸோ ரெக்ரூட்மெண்ட்டில் போனீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் என்னென்ன வேகன்சிஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உதாரணமாக okay, recruitment of for graduate teachers, applications are invited for the graduate teachers temporary post. So அதுக்கான அப்ளிகேஷன் இருக்குது. அதுபோல் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்டில் வந்து வேகன்சிஸ் இருக்குது. So application for former teacher workers. Okay, அதுபோல் வந்துட்டு நமக்கு applications are invited village assistant on direct recruitment basis. So இதுக்கு வந்து நமக்கு அப்ளிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மயிலாடுதுறையில் வந்து நமக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நமக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து முடிகிற மாதிரி இருக்குது. அதாவது இன்றைய தேதிக்கு வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ இதை ஒரு சில மாவட்டங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா முப்பது எட்டு இந்த மாதம் கடைசி வரைக்கும் கூட அப்ளிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அது எந்த மாவட்டத்துக்கு பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு என்ன வேகன்சிஸ் இருக்குது, என்ன தேதியில் முடிவடையுது, அதை நம்ம தெளிவாக ஆன்லைன்லேயே பார்த்துடலாம். ஓகே, வேறு நம்ம வேறு ஒரு மாவட்டத்துக்கு கூட பார்க்கலாம். உதாரணமாக வந்து நாகப்பட்டினம் பார்க்கலாம். நாகப்பட்டினத்தில் என்ன வேகன்சிஸ் இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, இங்கேயே நீங்கள் அந்த மோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நோட்டீசஸ் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ ரெக்ரூட்மெண்ட் போயிடுங்க. ரெக்ரூட்மெண்ட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் என்ன vacancies, revenue department, management department, okay, applications invited for okay village assistant. Okay, இதில் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குவளை தாலுகாவுக்கு வந்து அவங்க வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் நம்ம என்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை வட்ட அலுவலகம் திருக்குவளை. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதமங்கலம் ஒரு வேகன்சி, பாங்கல் ஒரு வேகன்சி, அணக்குடி ஒரு வேகன்சி, காருகுடி ஓகே, வலிவலம் ஸோ அதில் ஒரு வேகன்சி, நீர்முனை இதில் ஒரு வேகன்சி. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாலு ஆறு வேகன்சிஸ் வந்து ரெண்டு நாலு ஐந்து வேகன்சிஸ் வந்து திருக்குவளை தாலுகாவில் வந்து வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை தாலுகாவில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை இருக்குது அப்படின்றத மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், பொது போட்டி, பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் தவிர பொது போட்டி. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எத்தனை வேகன்சிஸ் எந்த தாலுகாவில் எந்த கிராமத்தில் இருக்குது, ஸோ அதில் யார் விண்ணப்பிக்க முன்னுரிமை பெற்றவங்க, இந்த மாதிரியான தெளிவான தகவல்கள் வந்து எல்லா மாவட்டத்திற்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்த விண்ணப் விண்ணப்பதாரராக இருந்தாலுமே சரி, உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு ஆன்லைனில் பாருங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அடைந்தவராக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து டென்த்து அட்டன் பண்ணியிருந்தாலே போதும். நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் டென்த்து அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா கூட இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். தமிழை வந்து ஒரு மொழி பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும். மதிப்பெண் பட்டியல் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனோடு சேர்த்து உங்களுடைய மதிப்பெண் பட்டியல், அதாவது மா மார்க் லிஸ்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பதாரர் சொந்த கிராமம் அல்லது சொந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டம் சொந்த கிராமத்தில் இருக்க அந்த வேலைவாய்ப்புக்கு தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்து அதர் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ண முடியாது. மிதிவண்டி, இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன் பெற்றிருக்கணும். ஸோ வந்து சைக்கிள், டூ வீலர் ஓட்டக்கூடிய உங்களுக்கு வந்து திறமை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
தேர்வு செய்யப்படுபவரின் நடத்தை குறித்தும் முந்தைய குற்ற பின்னணி குறித்தும் நியமன அலுவலர் அறிந்து திருப்தி அடைய வேண்டும். ஸோ உங்களுக்கு ஏதாவது உங்கள் மேலே குற்ற வழக்குகள்லாம் இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ உங்களுடைய அந்த கான்டாக்டை வந்து அந்த நியமன அலுவலர் வந்து அவர் தெரிஞ்சுக்குவார். அதாவது லோக்கல் ஸ்டேஷனில் வெரிஃபிகேஷன் பண்ணுறது. ஸோ இது மாதிரி மூலமாக உங்கள் மேலே ஏதாவது குற்ற வழக்குகள் இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அதில் உங்கள் மேலே ஒரு திருப்தி, உங்களுடைய நன்னடத்தையில் ஒரு திருப்தி ஏற்பட்டால் தான் இந்த வேலையை வந்து கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகே, உடற்தகுதி சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக கணவன் மனைவி உயிரோடு இருக்கும்போது வேறொரு திருமணம் செய்திருக்கக்கூடாது. ஸோ வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் வந்து கணவர் அல்லது மனைவி, அது ஆணாக இருந்தால் ம மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன். இரண்டாவது திருமணம் வந்து ஒரு முதல் கணவன் அல்லது மனைவி உயிரோடு இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் இருபத்தோரு வயது அனைத்து பிரிவினருக்கும், முப்பத்தி ரெண்டு வயது பொது பிரிவினருக்கு. ஓகே, அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு பொது பிரிவினருக்கும், இருபத்தி ஏழு வயது இதர பிரிவினர். ஓகே, இது போக B C, B C M, M B C, D N C, S C, S S C A, S T அரசாணையின்படி. Okay, so இந்த எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் வந்து வயது வரம்பு தளர்வு அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் அந்த உங்களுடைய கம்யூனிட்டிக்கு என்ன வயது வரம்பு அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். அதுபோக வந்துட்டு இராணுவத்தினருக்கு வந்து ஐம்பது வயது, இதர பிரிவினர் இரு ஓகே முன்னாள் இராணுவத்தினர் பொது பிரிவினருக்கு ஐம்பது வயது, முன்னாள் இராணுவத்தினர் அந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் வந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். ஓகே, நீங்கள் இந்த நாகப்பட்டினம் மாவட்டம் இந்த திருக்குவளை தாலுகாவுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு விண்ணப்பங்கள் கொடுக்க வேண்டிய முகவரி, அது நீங்கள் பதிவு அஞ்சலில் கொடுக்கலாம் அல்லது நேரில் கொண்டு போய் கொடுக்கலாம். கடைசி தேதி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணோம். வருவாய் வட்டாட்சியர், திருக்குவளை வட்டம், அறுநூற்றி பத்து இரநூத்தி நாலு, நாகப்பட்டினம் மாவட்டம். ஸோ இந்த முகவரியில் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும். ஓகே, இந்த விண்ணப்பத்துடன் விண்ணப்பதாரர் புகைப்படம், கல்விச்சான்று, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை நகல், ஓட்டுநர் உரிமை நகல், வகுப்புச் சான்று நகல், முன்னுரிமை சான்று நகல், குடும்ப அட்டை நகல் ஆகியவை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ வந்து நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன்ஸோட இப்போ நம்ம சொன்ன அந்த சர்டிஃபிகேட் லிஸ்ட்டு எல்லாத்துலேயுமே வந்து ஜெராக்ஸை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணால் போதும், ஒரிஜினல் அட்டாச் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஓகே, உங்களுக்கு வந்து இந்த நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை வட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் பதவிக்கான காலி பணியிட அறிவிப்பு பற்றின முக்கியமான தகவல் தான். ஸோ இதே மாதிரி நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு பார்க்க விரும்புனீங்க அப்படின்னாலுமே உங்கள் இப்போ நான் அந்த அஃபிஷியல் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போங்க. அந்த மாவட்டத்தினுடைய அந்த இணையதள முகவரியில் போயிட்டு உங்கள் மாவட்டத்திற்கு என்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்து இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.